வையகம் செழிக்கட்டும். வாழ்க வளமுடன். அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, அஷ்டமியில் குழந்தை பிறந்தால் தாய் மாமனுக்கு ஆகாதா, உண்மை என்ன? அதாவது ஒரு மாதத்தில் வளர்பிறை காலத்தில் பதினான்கு திதிகளும் தேய்பிறை காலத்தில் பதினான்கு திதிகளும் என இருபத்தெட்டு நாட்கள் வருகிறது. மீதம் இரண்டு தினங்களில் ஒன்று அமாவாசை, மற்றொன்று பௌர்ணமி என மொத்தம் மொத்த முப்பது நாட்கள் என ஒரு மாதம் பூர்த்தி அடைகிறது. இத்திதிகளில் அஷ்டமி திதியும் ஒன்று. இந்த அஷ்டமி திதி சந்திரனின் வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலத்தில் எட்டாவது தினமாக வருகிறது. பொதுவாக ஜோதிட மற்றும் எண் கணித சாஸ்திரப்படி எட்டு என்பது சனி பகவான் ஆற்றல் கொண்ட ஒரு எண்ணாகும். புராண இதிகாசங்களின்படி சனி பகவான் ஒரு நீதி தேவன். அதனால் எவர் ஒருவர் சிறிய அளவு தீவினை புரிந்திருந்தாலும் அதற்கான தண்டனையை உடனே வழங்கி நீதியை நிலைநாட்டுவார். நல்ல காரியங்கள் செய்திருந்தாலும் அதற்குண்டான பலனையும் உடனே வழங்கி நீதியை நிலைநாட்டுபவர் தான் அந்த சனி பகவான். இதன் காரணமாகவே சனி பகவானின் ஆற்றல் கொண்ட எட்டாம் எண்ணை கண்டு பெரும்பாலானோர் கலக்கம் அடைகின்றனர். அப்படிப்பட்ட சனி பகவானின் தாக்கம் இந்த அஷ்டமி திதியில் ஏற்படுகிறது. பொதுவாக வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் வரும் எந்த ஒரு அஷ்டமி திதியிலும் சுபகாரியங்கள் செய்யப்படுவதில்லை. ஆனால் இறை வழிபாடுகள் செய்ய வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி இரண்டுமே சிறப்பான நாட்களாகும். வளர்பிறை அஷ்டமியில் செல்வம் பெருக திருமாலின் இதயத்தில் வீற்றிருப்பவளான லட்சுமியையும், தேய்பிறை அஷ்டமியில் சனி பகவானின் தோஷத்தை நீக்க பைரவர் வழிபாடும் செய்யலாம். மேலும் தேய்பிறை அஷ்டமி நாட்கள் வந்து கிருஷ்ணபட்சத்தில் வருவது. அந்த கிருஷ்ணபட்சத்தில் வரும் நாட்கள் உள்ள அந்த அஷ்டமியில் தாராளமாக அனைத்து நல்ல காரியங்களும் செய்யலாம். இந்த நேரத்தில் பொதுவாக இன்னொன்று சொல்லணும்னு நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். அதாவது அஷ்டமி நாட்களில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யக்கூடாது என்பது வந்து கிடையாது. அதே நேரத்தில் வந்து அஷ்டமி வந்து மோசமான நாளும் கிடையாது. அதாவது இந்த அஷ்டமி நாளில் வந்து பொதுவாக, அதாவது வளர்பிறை அஷ்டமியில் வந்து பூமி வந்து அன்னைக்கு வந்து வ வழக்கத்தை விட அதிக கனமாக இருக்கும், அதிக கனமாக இருக்கும். அப்போ அந்த பூமியோடைய வந்து சமநிலை மாறி இருக்குங்கிறதுனால அன்றைய தினங்களில் வந்து அது மனித செயல்களுக்கு அப்பாற்பட்டு இறை தெய்வ இறை காரியங்கள், அதாவது தெய்வ சக்திகளுக்கு உண்டான நாட்கள் அது. அன்றைக்கு தெய்வ வழிபாடுக்கும் தெய்வ சக்திகளுக்கும் அந்த நாளை வந்து நம்ம கொடுக்கலாம். அன்றைய தினம் நம்மளுடைய செயல்களை வந்து தவிர்க்கலாம். அப்படிங்கிறதுனால தான் அந்த நாட்களில் வந்து நம்மளுடைய எந்த ஒரு சொந்த காரியங்களையும் வந்து செய்கிறதில்ல. அதே நேரத்தில் வந்து தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி, கிருஷ்ண பட்சத்தில் வரக்கூடிய அந்த அஷ்டமி வந்து கிருஷ்ணாஷ்டமி. அந்த நாட்களில் வந்து நாம் நல்ல காரியங்களை வந்து செய்யலாம். அதாவது வளர் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி வந்து துர்காஷ்டமிம்பாங்க. அன்றைக்கி வந்து லட்சுமி தேவியை வந்து வழிபடலாம். வழிபட்டு இருந்தாங்கன்னா அன்றைக்கி வந்து செல்வம் வந்து நல்லா பெருகக்கூடிய அமைப்பும் அன்றைக்கி வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்து தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமியில் வந்து எல்லா காரியமும் வந்து செய்யலாம். இப்படிப்பட்ட இந்த அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்று பார்த்தால், இந்த திதியில் பிறந்தவர்கள் சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள். பிறரின் துன்பம் கண்டு மனம் இறங்குபவர்களாக இருப்பார்கள். சுதந்திர உணர்வு அதிகமாகவே இருக்கும். நல்ல ஆரோக்கியமான உடல் மற்றும் மனதினை பெற்றிருப்பார்கள். இப்படிப்பட்ட அஷ்டமி திதியில் குழந்தை பிறந்தால் நல்லதா? அதாவதுங்க, ஆவணி மாத அஷ்டமி திதியில்தான் கிருஷ்ண பரமாத்மா அவதரித்தார். அப்படி அவதரித்த கண்ணன் தன்னுடைய சொந்த தாய்மாமனை கம்சனை தாய்மாமனான கம்சனை வதம் புரிந்தார். இதன் காரணமாகவே பெரும்பாலானோர் தங்களுக்கு அஷ்டமி திதியில் பிறக்கும் ஆண் குழந்தையால் அக்குழந்தையின் தாய்மாமனுக்கு ஆகாதென்று அஞ்சுகின்றனர். இது வந்து கண்ணன் வந்து ஒரு விஷயத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலில் கண்ணன் வந்து ஒரு தெய்வ அவதாரம், நாம் வந்து மனித அவதாரம். இந்த யதார்த்தத்தை வந்து முதல்ல எல்லாருமே புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அமைப்பில் பிறந்த பெரும்பாலான குழந்தைகள் அவர்கள் தாய்மாமனுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் அனைவரும் சுகமாகத்தான் இன்றைக்கி வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அஷ்டமி திதியில் ஆண் பெண் என எந்த குழந்தை பிறந்தாலும் எந்தவித பாதகமும் இல்லை. அதேமாரி பாதிப்பு ஏற்படுவதாக அஞ்சுபவர்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு சென்று விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து வாங்க, அதனாலேயும் நல்லது நடக்கும்.
அதனால் இனிமேல் அஷ்டமியில் குழந்தை பிறந்தால் யாரும் பயப்பட வேண்டாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல சிந்தனையோடு சந்திக்கிறோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.